Hi, welcome to our channel. நெல்லிக்காய் விளக்கு போடுறதுக்கு நம்ம வந்து எப்போவுமே விளக்கு, அகல் விளக்கு இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு இது மேலே வச்சு தான் வந்து நம்ம போடுவோம். இல்லைன்னா நெல்லிக்காய் உருண்டு ஓடிடும். அதுக்கு வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து விளக்கு ஸ்டாண்டு வந்து கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக எண்ணெய் போட்டும் நெய் போட்டுமே இதில் விளக்கு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெல்லிக்காய் வந்து இது மேலே வச்சு போடுறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி இது எதுக்குன்னு தெரியல அப்படின்னாலும் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரியும்னாலும் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காவுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து புதன் வியாழக்கிழமை வந்துட்டு குபேர பூஜை போடுவோம் இல்லையா, அந்த சாயந்தர டைமில் நம்ம போட்டு நெல்லிக்காய் விளக்கு. இது நெல்லிக்காய் விளக்கு குபேர பூஜையிலேருந்து எல்லா டைமுமே டெய்லியுமே வந்து நெல்லிக்காய் விளக்கு போடலாம். ரொம்ப விசேஷமானது வந்து வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் சுக்கரஹோரை வர நேரத்தில் போடுறது. பெருமாளுக்கும் தாயாருக்கும் வந்து போடுற விளக்கு ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த விளக்கு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாமே பண வரவு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம தேவைக்கேற்ற பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.